ரொம்ப மகிழ்ச்சி, ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. என் சொந்தங்களுக்கு நன்றி. தம்பி பிருத்திவி, அதாவது அவன் தம்பி தான், தம்பியாகவே ஆயிட்டான். அவனுடைய நம்பிக்கைக்கும் அவனுடைய உழைப்புக்கும் கண்டிப்பாக இந்த சினிமா அவனை கைவிடாது. நல்லா இருப்ப. வாழ்த்துக்கள், வாழ்த்துக்கள். தன்ராஜ் போகிற போக்கில் 1.5 நிமிஷத்தில் கதை சொன்னான். அந்த கதையை கேரளாலேருந்து இறங்கி நான் ஷாட்டுக்கு போகிற கேப்பில், அண்ணா ஒரு கதை நான் அண்ணா கேளுண்ணா கேளுண்ணான்னு சொல்லி, ஏன்னா எப்போவுமே அவனை நான் தீபக் மாதிரி தான். என்னென்னா 2014 நிமிர்ந்த நில் ஷூட்டிங்கில் அவனை மீட் பண்ணுறேன். நிமிர்ந்த நில் ஷூட்டிங்கில் வந்து ஜெண்டா கபிராஜ் அந்த தெலுங்கு வெர்ஷனில் வந்து நடிக்கிறான். எப்போவுமே அவன் தனியாக போய் உட்காந்துக்கிறது, சேர் போட்டு உட்காந்து அப்படிலாம் இல்லை. ஷார்ட் முடிஞ்சோடனே வந்து வந்து கேமரா பின்னாடி நிற்பான், மானிட்டர் பார்ப்பான், ஏதோ ஒன்று போய் எடுத்து வைப்பான், போவான் வருவான், இப்படியே இருப்பான். அவன் மேலே ஒரு தனி கவனம் வந்தது, ஒரு ஈர்ப்பு வந்தது. அவனோட பேச ஆரம்பித்தேன், பழக ஆரம்பித்தேன். அதுக்கப்புறம் பார்த்தா அந்த பழக்கம் அப்பப்போ தொடர்ந்துக்கிட்டே இருக்கும். ஏன்னா யாரையா கூப்பிட்டு வருவான், இவனும் அப்படி தான் செய்வான். யாரையா கூப்பிட்டு வந்து அவன் அவனுக்குன்னு கேட்க மாட்டான், அந்த அவனை கூப்பிட்டு வந்து காட்டுவான், ஆனால் இவன் நல்லா நடிப்பானே, ஆனால் இவன் படத்தில் என்ன காஸ்டிங் சொல்லி எனக்கு அந்த லிஸ்ட்டு மட்டும் கூட, நிறையா குட்டி குட்டி நடிகர்கள் இருக்காங்கண்ணே, ரொம்ப கஷ்டப்பட்டுக்கிட்டு இருக்காங்க, நான் அந்த லிஸ்ட்டெல்லாம் தரேன், நீ யூஸ் பண்ணுண்ணா அப்படின்னு சொல்லி கொண்டு வந்து ஒரு வாட்டி கொடுத்தான். அப்புறம் திடீர்னு வந்தான், அண்ணா ஒரு கதை கேட்டேன், நல்ல கதை, நீ நடித்தா நல்லாயிருக்கும் அப்படின்னு அந்த டேரக்டரை கூப்பிட்டு வந்தான். விமானம்னு ஒரு படம், அந்த படமெல்லாம் அந்த மாதிரி படம்லாம் கிடைக்கவே கிடைக்காது. அந்த விமானம் கூட்டு வந்து கேட்க வச்சது அவன் தான். அந்த கதையை கேட்டோம், பிடிச்சிருந்தது, வாடா பண்ணுவோம் அப்படின்னு. அந்த விமானம் ஷூட்டிங்கில் தான் இந்த கதையை, அந்த விமானம் டைரக்டரோட கதை தான் இது, சிவாவோட கதை தான் இது. அந்த ரெண்டாவது கதையை இவங்களுக்கு ரொம்ப ஒரு மாதிரி, இதுக்கு அடுத்து இந்த கதை பண்ண போகிறோம் அப்படின்னோடனே இந்த கதையை எனக்கு கூட நான் டைரக்ட் பண்ணுறேன் அப்படின்னு சொல்லி அவன் வாங்கிட்டு, அப்பா யார் பண்ணுறது அப்படின்னு ஒரு குழப்பம் இருக்கும்போது தான் ஒரு நாள் நான் ஷார்ட்டில் இருந்தேன். வந்தான், அண்ணா அண்ணே அண்ணா ஒரு கதை சொல்கிறேன் கேளேன் அப்படின்னா, டேய் இங்கேருந்து அங்கே வரைக்கும் போகிறதுக்குள்ளே தான் டைம் இருக்குது, இல்லை அதுக்குள்ளே சொல்லிடுறேன். நான் இறங்கி அங்கேருந்து அப்படி நடந்து வர்ற அந்த ஒரு நிமிஷம் 1.5 நிமிஷம் கேப்பில், அது ஒரு பெரிய ஷார்ட்டுன்றதுனால கொஞ்சம் தூரமாக நிறுத்தியிருந்தாங்க. நடந்து வர அந்த கேப்பில் தான் சொன்னான். சொல்லி முடித்தோடனே என்ன யார் அப்பா பண்ணுறான், இல்லை நான் அதுதான் தேடிக்கிட்டு இருக்கோம், அதனால தான் உங்ககிட்ட சொன்னேன். சரி பண்ணிடுவோம் போடா அப்படின்னேன். அண்ணே ஆமாம் பண்ணுறோம்டா போடா பண்ணிடுவோம், அவ்வளோதானே, நல்லா இருக்குது, நீ சொல்ல வர விஷயம் ரொம்ப நல்லா இருக்குது, இந்த சமூகத்துக்கு ரொம்ப தேவையான விஷயம். இங்கே தமிழ்நாட்டில் கூட நீ சொல்ல வந்த விஷயத்தில் ஒரு 10-15 கேசஸ் இருக்குது. அந்த கேசஸ் எல்லாத்தையுமே எல்லாமே குடும்பங்களை புரட்டி போட்ட கேசஸ், அதை நீ கையில் எடுத்திருக்க அப்படின்னோடனே எனக்கு புரியல, என்னென்ன சொல்கிறேன். ஆமாம் இது இங்கே நடந்திருக்கு, இங்கே நடந்திருக்கு, இங்கே நடந்திருக்கு, இப்போவும் நடந்துகிட்ருக்கு. இதை நீ சொல்கிற, வெளியிலேருந்து பார்க்கும்போது ஒரு தந்தை மகனுக்கான ஒரு பாசமாக இருக்கும், ஆனால் நீ உள்ளுக்குள்ளே வச்சிருக்க ரொம்ப ஸ்ட்ராங்கான விஷயம்டா, இதை சொல்லணும். இதை பார்த்து ஒரு மகன் திருந்தினா போதும், ஐயோ நம்ம இந்த மாதிரி ஒரு வேலையை செஞ்சுட்டு இருக்கோமா அவனு ஒரு பையன் திருந்திட்டா போதும், இந்த படம் பெரிய வெற்றி. பல பேரை யோசிக்க வைக்கும். நிறைய சூழலில் நிறைய குடும்பங்களில் நம்ம நினச்ச மாதிரி நம்ம புள்ள இல்லையேன்னு சொல்லி பல அப்பாக்கள் தடுமாறிக்கிட்டு இருக்காங்க. அதுக்கு ஒரு சின்ன யோசிக்க வைக்கும், ஒரு சின்ன ஒரு விடை கிடைக்கும்னு நம்புகிறோம். அந்த விடை தான் அந்த படத்துக்கான வெற்றின்னு நினைக்கிறோம். தன்ராஜ் வாழ்த்துக்கள், நீ வந்து நல்லா வருவடா.
ஏன்னா முதல் படம் மாதிரியே பண்ணல. அவனுடைய ஒரு 100 படத்தில் நடித்தா கூட 100 படத்துலையும் இந்த வேலையை தான் பார்த்துருக்கேன். எல்லா டைரக்டர் பின்னாடியும் போய் அங்கங்கே அந்த எல்லாம் இவன் கற்றுக்கிட்ட மொத்தத்தையுமே ரொம்ப அசால்ட்டாக ஹேண்டில் பண்ணான். டைரக்ட் பண்ணும்போது எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்தது. முதல் 2 நாள் தான் கொஞ்சம் தடுமாறினா. நான் சொன்னேன், எதுக்கு தடுமாறுற, எடு, நீ சொல்கிறது கேட்க தானே வந்திருக்கோம், எடு அப்படின்னு. அதுக்கப்புறம் அசால்ட்டாக அழகாக ரொம்ப குழப்பமே இல்லாமல் ஹேண்டில் பண்ணால் நல்ல டைரக்டராக வருவேன். வாழ்த்துக்கள், இன்னும் நிறைய படைப்புகள் கிடைக்கும், வாழ்த்துக்கள், வாழ்க. அப்புறம் அம்மா வந்து நீங்கள் படத்தில் பார்த்தீங்கன்னா தெரியும், ரொம்ப அதாவது நடிக்கிற மாதிரியே தெரியாது, ரொம்ப ரொம்ப இயல்பாக ஒரு ஆர்டிஸ்ட்டு. ரொம்ப நல்லா இருந்தது அவங்க பேசும்போது, நடித்தப்போ. தமிழ் அவங்களே டப்பிங் பேச சொன்னோம், இது எல்லாமே அவங்க தானே பேசுனாங்க. ஆமாம், தெலுங்கு நான் தான் பேசினேன். எனக்கு அது ரொம்ப இயல்பாக இருந்தது. என்னென்னா அந்த உயிர் கொடுக்குறது சம்மந்தப்பட்டவங்க பேசினாதான் அது நல்லா இருக்கும்னு நினைக்கிறேன் நான். அதனால் தெலுங்குலேயும் கொஞ்சம் டைம் எடுத்து இது நானே பேசுகிறேன்டான்னு சொல்லி உட்காந்து பேசணும். நல்லா வந்திருக்கு. அம்மா ஒரு நல்ல வரவாக இருக்கும் தமிழ் சினிமாவுக்கு. அம்மா ஒரு பெரிய இடம் கிடைக்கும், வாழ்த்துக்கள். மோக்ஷா ரொம்ப ரொம்ப நல்லா வருவீங்க. உங்களுடைய எனர்ஜி லெவல் ரொம்ப ரொம்ப நிறையா தமிழ் சினிமா உங்களோட கனெக்ட் ஆகும். ரொம்ப நல்லா வருவீங்க. முருகன் சார் சொன்ன மாதிரி அந்த கனெக்ஷன், வாழ்த்துக்கள். அதாவது நல்ல எண்ணம், நண்பன் சொன்ன மாதிரி நல்ல எண்ணம் இருந்தால் போதும், அது இருக்குது நம்மக்கிட்ட. நல்ல மனசு இருந்தால் போதும். எங்கள் அண்ணன் சிவா சொன்ன மாதிரி, ஐயோ ஒரு இடத்துல அடிக்கிறானேன்னா நம்ம போய் திருப்பி அவனை அடித்து அவங்கள காப்பாற்றணுன்ற எண்ணம் இல்லை, ஐயோ அந்த நிகழ்வு நடக்காமல் இருந்தால் போதுமே அப்படின்ற ஒரு எண்ணம் இருக்குது பாருங்களேன். அந்த எண்ணமே அவனை மாற்றும். அப்படி தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா இப்போது நல்லதே செய்ய வேண்டாம், நல்லது நினைச்சாலே போதும் அப்படின்ற ஒரு இடத்துல தான் நம்ம எல்லாருமே வாழ்ந்துட்டு இருக்கோம். ஆனால் அவ்வளோ வேகம், அவ்வளோ பிஸி, இதுக்கு நடுவில் இப்படி ஒரு நிகழ்வு நடக்கட்டும். ஏன்னா நல்ல படைப்பை ரசிகர்கள் என்றைக்குமே கைவிட்டதில்லை. இருக்கரம் நீட்டி வரவேற்றிருக்காங்க. பணம் பணம் பணம், அந்த பணம் பார்த்தால்தான் அந்த படைப்பு அப்படின்னு இல்லை, மனசு தான். எத்தனை பேர் மனசு அது கொள்ளையடிக்குதுன்றது தான். இதை நோக்கி தான் நகர்ந்துக்கிட்டு இருக்கோம். ஆனால் ஒரு நாள் வரும், அந்த நாள் அன்னைக்கு இந்த மாதிரி படைப்புகள் மட்டும்தான் இங்கே நிலைச்சு நிற்கும். கமர்ஷியல் படங்கள்லாம் தூக்கி அடிக்கப்படும். அதை நோக்கி தான் இப்போ நகர்ந்துக்கிட்டு இருக்க. ரெண்டுக்கு நடுவில் தான் நம்ம நிற்கிறோம். அந்த நாளுக்காக தான் காத்துட்ருக்கோம். அது வரைக்கும் இதே மாதிரி படைப்புகள் வந்துக்கிட்டே தான் இருக்கும், உழைச்சிக்கிட்டே தான் இருப்போம். அது கமர்ஷியலாக காசு என்னைக்கு வருதுன்றதை கொஞ்சம் பார்ப்போம். அந்த லாக் இதில் கூட விழலாம், அந்த பிணைப்பு இதில் கூட நடக்கலாம். இந்த பிணைப்பில் இந்த படத்தில் நடக்கலன்னா அடுத்த படத்தில் நடக்கும் அப்படின்னு வெயிட் பண்ணி அதற்கான ஓட்டம் தான் இருக்குமே தவிர என்றைக்குமே தடுமாறி தயங்கியெல்லாம் நின்றவே மாட்டோம். அதை போய் வெல்வது வரைக்கும் போராடுவோம். வெற்றி நமக்கே, வெல்வோம். நன்றி எல்லாருக்கும் நன்றி. பத்திரமா வீட்டுக்கு போங்க, ரொம்ப டயர்டாக இருப்பீங்க, போயிட்டு வாங்க, ஒரு ஃபோட்டோ எடுத்துக்கோ.
ரிலீஸ் இருக்கானா?
இனிமேல் பொம்பளை பிள்ளையா முன்னாடி உட்கார வச்சிருக்கேன் அடுத்த வாட்டி.
எல்லாருக்கும் நமஸ்காரம். আমি আপনাদের সবাইকে খুব ভালোবাসি। எல்லா டிரெக்டர்ஸ், மீடியா ஃப்ரெண்ட்ஸ், எல்லாருக்கும் நமஸ்காரம். நான் Moksha. I really feel extremely privileged and lucky to get into Tamil film industry through this film, Ramam Raghavam. So little emotional, little tensed. I always felt that it is very important to not only always doing heroine character, lead role, having a screen time, very big time. It's also very important to be a part of wonderful, good films. So that too in Samuthirakani sir's film. Thank you so much, producer sir, Prithvi sir, Dhanraj Garu, for trusting me. And with the hope of working with Samuthirakani sir in his any upcoming film. And I really want to do more and more Tamil films. So ഇപ്പോൾ எனக்கு ரொம்ப சந்தோஷம் ஆயிட்டு இருக்குங்க. நம்ம படம் 24th February release பண்றீங்க, சாரி, <laughs> 21st release பண்றீங்க. ப்ளீஸ் தியேட்டர்ஸ்க்கு வந்து watch and do support us, and love you all, Tamil audience. Thank you so much.
குடும்பத்துக்கு வணக்கம். உங்களோட சேர்ந்து கொஞ்சம் வருஷத்துக்கு முன்னாடி தலைக்கூத்தல் படத்துக்காக அங்கிருந்து கணியனை நேர்காணல் செஞ்சிருக்கேன், அண்ணனை நேர்காணல் செஞ்சிருக்கேன். இன்னைக்கு இந்த இடத்துல இருக்கிறது கொஞ்சம் பதட்டமா இருக்கு. ஏன்னா எதுக்கு நீங்க உட்கார்ந்துருக்கீங்கிறத. பரபரப்பா ஓடிட்டு இருக்கிற அந்த மானுட சமூகத்தை கொஞ்சம் கையை பிடிச்சி நிறுத்தி பொது உடைமையையும் பொதுவா நம்ம அலட்சியப்படுத்துற நம்மளோட உடைமைகளா இருக்கிற அப்பா அம்மா மனைவி மாதிரியான உறவுகளோட உணர்வையும் கொஞ்சம் சத்தமா சொல்லி செல்லமா ஒரு அற அரைஞ்சு மனுஷ மனுஷனா வாழ்றதுக்கான வழியை போட்டு கொடுக்கிற எளிய மனிதர், தமிழ் சொல்லும் அறம் சுரக்கிற சமுத்திரம் சமுத்திரக்கனி அண்ணனுக்கு முதல்ல பெரிய வணக்கம். இந்த கனிவான அகத்துக்கும் கடுமையான முகத்துக்கும் சொந்தக்காரரா இருக்கிற அப்பாக்களுக்கான ஒரு உருவம் தயாரிக்கணும்னா அதான் சமுத்திரக்கனி அண்ணன். அது தமிழ் சினிமா எப்பவும் தவற விட்டதே கிடையாது. பெரியோரை வியத்தலும் இளமே, சிறியோரை இகழ்தல் அதனினும் இளமேனு கணியன் பூங்குன்றன் சொன்ன வார்த்தைக்கான அடையாளமா இந்த சிறுவனை இந்த மேடையில உட்கார வச்ச கணியண்ணனுக்கு மீண்டும் ஒரு பெரிய நன்றி. சேகுவாரா சொன்ன உடனே ஒன்னு சொல்லிட்டு நான் நிறைவு செஞ்சுக்கிறேன்னு நினைக்கிறேன். சேகுவாரா சொல்வார், நான் வீழ்ந்து விட்டால் என்ன, என் துப்பாக்கியை ஏந்தி கொள்ள என் தோழர்கள் தயாராக இருக்கிறார்கள், தோட்டாக்கள் ஒருவரும் தூங்குவதில்லைன்னு சொல்வார். அப்படி அவருடைய தோட்டாக்களை ஏந்துவதற்கான, துப்பாக்கி ஏந்துவதற்கான இயக்குநர்களை தொடர்ந்து உருவாக்கிட்டே இருக்கிற இந்த சமுத்திரம் என்றும் வற்றாது என்ற பெரிய நம்பிக்கையோடு தமிழ் சினிமா என்றும் வாழும், தமிழ் சினிமா நம்பி வந்த எல்லோரும் நிச்சயம் வாழ்வோம் அப்படிங்கிற நம்பிக்கையை தொடர்ந்து கொடுக்கிறவங்க எல்லாருக்கும் நன்றி.
ரிலீஸ் ஆகிட்டுருக்கு. உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும், இது அப்பா மகனோட ஒரு ஸ்டோரி. ஆனால் எனக்கு மட்டும் ஏதோ ஒரு ஆர்டிஸ்டாக வந்தோம், நடித்தோம், பணம் வாங்கினோம், போனோன்றது கிடையாதுங்க. என் நெஞ்சுக்கு ரொம்ப ரொம்பவே கிட்டே இருக்கிற ஒரு படம். எல்லா படத்துலேயும் அம்மாவுக்கு அவ்வளோவா இம்பார்ட்டன்ஸ் இருக்காது. ஆனால் இந்த படத்தில் நம்ம டைரக்டர் தன்ராஜ் அவங்க ஒரு பேச்சு சொன்னாங்க, எனக்கு ஒரு அம்மா கிடச்சிருக்குன்ட்டு. அதே மாதிரி எனக்கு ஒரு பையன் கிடச்சிருக்காங்க. ஸோ இந்த படத்தில் எனக்கு அவ்வளோ நல்லா நடிக்க வச்சுருக்காங்க. ஒரு ஆக்டர் டைரக்டர்னால தான் ஆக முடியும். ஸோ எல்லா டைரக்டர்ஸ்க்கும் ரொம்ப thanks. அதே மாதிரி சமுத்திரக்கனி சாரோட ஸ்க்ரீன் ஷேர் பண்ணுறது ரொம்ப அதிர்ஷ்டமாக ஃபீல் பண்ணுறேன். நான் அவங்க கூட நடிக்கிறதுக்கு சார் ஒத்துக்கினதுக்கு ரொம்ப நன்றி சார், ரொம்ப thanks. So ரொம்ப நல்லா இருக்குது படம், கண்டிப்பாக உங்களுக்கு எல்லாம் பிடிக்கும். கண்டிப்பாக தேட்டருக்கு வாங்க, நம்ம டீமை ஆசீர்வாதிச்சுங்க. தேங்க்யூங்க. என்னமே பேச முடியல, ரொம்ப எமோஷ்னலாக இருக்குது. Thank you so much.
இங்கே வருகை தந்திருக்கும் பத்திரிகை அன்பர்கள், அதாவது எல்லா ஃபார்மேட்லேயும் main stream media, digital media எல்லாருக்கும் வணக்கம். அதே போல் இந்த நிகழ்ச்சிக்கு வருகை தந்திருக்கும் வெல் விஷர்ஸ் மற்றும் இங்கே இருக்கக்கூடிய அற்புதமான இயக்குநர்கள் அனைவருக்கும் வணக்கம் மற்றும் படக்குழுவினர் அனைவருக்கும் வணக்கம். என் குருநாதர் சமுத்திரகனி சார், அவருடைய முதல் முதல் அவர் இயக்குன ஒரு சின்ன திரை சீரியல் தான் நான் நடிக்க ஆரம்பித்தேன். ஸோ அப்போலேருந்து நான் அவரை பார்த்துட்ருக்கேன். ஸோ ஒரு வெற்றி இயக்குனராக சின்ன திரையில் இருந்தார். அதற்கு பிறகு திரைப்படங்கள் போய் இயக்க ஆரம்பித்தார். ஒரு சில படங்கள் இயக்குனார். அது பேசப்பட்டது, ஆனால் அது வந்து பெருசாக ஒரு வரவேற்பு கிடைக்கல. அதற்கு பிறகு எந்த ஒரு யோசனையும் இல்லாமல் மீண்டும் வந்து சின்ன திரைக்கு வந்து திருப்பி இயக்குனார். அதுக்கப்புறமா திரும்பவும் இல்லை, எனக்கு பெரிய ஒரு விஷயத்து இருக்குது, நான் அதை நோக்கி போகணும்னு சொல்லிட்டு அதுக்காக வந்து ஃபேமிலி கிட்டலாம் சொல்லிட்டு, உனக்கு என்னம்மா பணத்துக்கு எந்த குறைச்சலும் இல்லை இல்லைம்மா பார்த்துக்கிறோமா அப்படின்னு சொல்லி வீட்டில் வந்து ஒய்ஃப் கிட்ட கூட சொல்லிட்டு திரும்பவும் சினிமாவுக்கு போகிறாரு. ஆனால் அந்த முறை ஒரு அசோசியேட் டைரக்டராக போனார். அதுக்கப்புறமா பொறுமையாக ஒரு ஒரு படமாக இயக்கி இயக்கி அதுக்கப்புறமா வந்து ஒரு பெரிய நடிகராக மாறினார். அப்போவும் வந்து அவர் எங்கேயுமே நிற்கவே இல்லை. எப்போவுமே வந்து ஓடிக்கிட்டே இருக்கணும்டா, வாழ்க்கையில் நம்ம சாதிக்க வேண்டிய விஷயங்கள் நிறைய இருக்குது அப்படின்னு எப்பவுமே சொல்லிக்கிட்டே இருப்பார். இன்னி வரைக்கும் அதான் சொல்லிக்கிட்டு இருப்பார். அண்ட் அதையும் தாண்டி நம்ம தம்பி ரமையா சார் சொன்ன மாதிரியும் அவர் எப்பவுமே என்கிட்ட சொல்கிற ஒரு விஷயம் என்னன்னா, குடும்பத்துக்கு வேண்டியது செஞ்சிடணும்டா, ஆனால் அதை தாண்டி நம்ம வந்து வாழ்க்கையில் ரிலாக்ஸ் ஆகிற கட்டத்தில் நம்ம திரும்பி பார்க்கும் போது நம்ம என்ன படைச்சோம், நம்ம என்ன பண்ணியிருக்கோம், என்ன சாதிச்சிருக்கோம், இந்த சொசைட்டிக்காக நம்ம என்ன கொடுத்துருக்கோம் அப்படின்னு நம்ம திரும்பி பார்க்கும் போது நம்ம பேர் சொல்கிற மாதிரி ஒரு 20 படைப்புகளாக அது இருக்கணும் அப்படின்னு அவர் எப்பவுமே சொல்லிக்கிட்டே இருப்பார். அது வந்து ஒரு உண்மையான விஷயம் கூட. ஏன்னா இன்னைக்கு இங்கே இருக்கக்கூடிய இயக்குநர்கள் அதுக்கு பெரிய சாட்சி. அவ்வளோ அழகான படைப்புகளை கொடுத்த இயக்குநர்கள் இன்னைக்கு கனி சாருக்காக வந்திருக்காங்கன்னா அது அவர் மேலே வச்சிருக்கிற அது ஒரு ஒரு அந்த அளவு கடந்த ஒரு பாசம், மரியாதை மற்றும் அவருக்கு இவங்க கொடுக்குற ஒரு அங்கீகாரம் தான் நான் நினைக்கிறேன். ஸோ அப்படிப்பட்ட அந்த படைப்புகளில் கண்டிப்பாக ராமமும் ராகவமும் கண்டிப்பாக வந்து சேரும்ன்ற நம்பிக்கை எனக்கு இருக்குது. அவர் வந்து இப்போ சொன்னார், அதாவது வந்து தன் பிள்ளைகளுக்கு தாண்டி வந்து ஒரு மகனாக வந்து என்னை வந்து அவர் வந்து பாதித்து வந்து அவர் அங்கீகாரம் கொடுத்துருக்காரு. உண்மையில ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. அதையும் தாண்டி வந்து நம்ம இயக்குனர் தன்ராஜும் வந்து அது வார்த்தையை சொல்லியிருக்காரு. ஸோ உண்மையிலேயே அது நல்லாவே புரியுது, பொருந்துது. ஸோ இந்த கதை எப்படி இருக்க போகுதுன்றது வந்து ஒரு தந்தைக்கும் மகனுக்குமான இருக்க ஒரு அற்புதமான உணர்வு. அதை வந்து ஒரு அழகான படைப்பாக வெளியே கொண்டு வர போகிறாங்க. ஸோ எல்லாரும் போல நானும் காத்திருக்கிறேன். நானும் ஒரு தந்தை தான். என் மகனுக்கும் எனக்கும் ஒரு கண்டிப்பான ரிலேஷன்ஷிப் அந்த பர்டிகுலர் ஏஜ் குரூப்பில் எப்படி இருக்குன்றதை நானும் பார்க்கணுன்றதுல ரொம்ப அவரோட காத்துக்கிட்டு இருக்கேன். ஸோ இந்த படம் ஒரு அருமையான வெற்றி பெற வாழ்த்துக்கள். பிருத்வி ஒரு அருமையான ப்ரொடியூசர் ஃப்ரம் துபாய். ஸோ மென்மேலும் நீங்கள் அற்புதமான படங்களை இயக்கணும், ஐ மீன் தயாரிக்கணும். அதே போல் Dhanraj, welcome to Tamil Nadu. Tamil உங்களை வாழ வைக்கும், கவலைப்படாதீங்க. All the best.
மேடையில் இருக்கும் அனைத்து முன்னவர்களுக்கும் முன்னோடிகளுக்கும் என்னுடைய இனிய மாலை வணக்கம். அரங்கத்தில் இருக்கின்ற அனைத்து ஊடக சொந்தங்கள், உறவுகள் அனைவருக்கும் இனிய வணக்கம். ஏன்னா தம்பி சொன்ன மாதிரி நானும் அங்கேருந்து இங்கே வந்திருக்கேன். அது ரொம்ப ரொம்ப எப்போவுமே திரும்ப திரும்ப நான் சொல்லுவேன், அது எனக்கு மகிழ்ச்சியான, பெருமையான, சந்தோஷமான விஷயம். ஸோ இந்த ராமம் ராகவம் படத்தில் நான் ஒரு பாடலாசிரியராக இணைந்திருக்கிறேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷம். முதல்ல இந்த வாய்ப்பை எனக்கு கொடுத்ததுக்கு தன்ராஜ் சாருக்கு ரொம்ப ரொம்ப நன்றி. தன்ராஜ் சாரை பார்க்கும்போது எனக்கு முதல் முறையாக அவரை வந்து அவருடைய தோற்றம் பார்க்கும்போது எனக்கு என்ன பார்த்த மாதிரி தான் இருந்துச்சு. அப்படி ஒரு அன்பான மனிதர். இந்த மனிதரை எனக்கு அறிமுகப்படுத்தி வச்ச தம்பி குணாவுக்கு என்னுடைய நன்றியை இந்த நேரத்தில் சொல்லிக்கிறேன். குணாவும் டைரக்ஷன் பண்ணிட்டான், அடுத்த படம் அவனோடது வருது, அதுக்கும் என்னோட வாழ்த்துக்கள். அவனும் டைரக்டர் ஆகிறான். அண்ட் இந்த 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 படத்தோட மியூசிக் டைரக்டர் அருண் சில்வேரு இன்னைக்கு அவர் இங்கே வரல, சார் வரல, அவருக்கும் என்னோட நன்றியை நான் தெரிவிச்சுக்கிறேன். அதுக்கப்புறமா அந்த பாடல், நான் எழுதிய அந்த பாடலை பாடியிருக்கக்கூடிய தம்பி ஸ்ரீகாந்த் அவருக்கும் என்னுடைய நன்றி சொல்லிக்கிறேன். தன்ராஜ் சார் வந்து எனக்கு இந்த பாடலுக்கான வந்து கமிட் ஆனதுக்கப்புறமா இந்த பாடலுக்கு சுச்சுவேஷன் எப்படி சொல்லுவார், அவர் தெலுங்கு, நான் தமிழில் இருக்கேன், எப்படி எனக்கு சுச்சுவேஷன் சொல்லுவார், எப்படி புரிஞ்சுக்க முடியும், யாராவது டிரான்ஸ்லேட்டர் இடையில தேவைப்படுமா அப்படின்னு எனக்கு ஒரு டவுட் இருந்தது. ஆனால் அதை மீறி ஒரு நம்பிக்கை இருந்தது. அவர் ஒரு சவுத் இந்தியன் தான், அப்போது நம்மளே மாதிரி ஒரு கொஞ்சம் அவருக்கும் இங்கிலீஷ் தெரிஞ்சிருக்கும், அதில் பேசி சமாளிச்சுக்கலாம் அப்படிங்கிற மாதிரி தான் நான் இருந்தேன் அந்த உணர்வில். ஆனால் அதுக்கு ஒரு அவசியமே இல்லை போகிற அளவுக்கு அவர் என்கிட்ட ஃபோன்லேயே வந்து சுச்சுவேஷனை ரொம்ப தெளிவாக கதையை மொத்தமாக வந்து சொல்லி எந்த இடத்துல பாட்டு வருது எப்படி வேணும் அப்படின்னு சொல்லி அவர் வாங்கின விதம் வந்து ரொம்ப ரொம்ப அவ்வளோ கம்ஃபர்ட்டாக அவ்வளோ மென்மையாக என்கிட்ட இருந்து வாங்கினார். அவ்வளோ ஒரு எங்கேயோ இருந்துட்டு ஃபோனில் அவ்வளோ மென்மையாக அவர் எப்படி வந்து இவருக்கு ஹேண்டில் பண்ண முடியுது அப்படிங்கிற மாதிரி எனக்கு தோணுச்சு. ரொம்ப ரொம்ப இந்த மேடையில் கூட என்னை வந்து அவர் வரும்போது நேராக பார்க்கல, ரெக்கார்டிங்க்கு வந்து சார் வரல, சென்னையில் நான் தான் ரெக்கார்ட் பண்ணோம், வந்து நான் கூட உட்காந்து ரெக்கார்ட் பண்ணோம். ஸோ என்ன முன்னிறுத்தணும் அப்படிங்கிறதுக்காக அவர் என்னை மென்ஷன் பண்ணி உங்கள் பாட்டை இங்கே காட்ட முடியாது, அது கிளைமாக்ஸ் சாங்கு அப்படின்னு நீங்கள் என்ன முன்னிறுத்தி பேசுனீங்க. ரொம்ப ரொம்ப நன்றி, நன்றி சார். அண்டு தெலுங்குல அவர் வந்து யார் கூடலாம் ஒர்க் பண்ணியிருக்கீங்க அப்படின்னு கேட்டேன். 80லேருந்து 100 படங்களுக்கு மேலே நடிச்சிருக்கேன். சிரஞ்சீவி சாரை தவிர மற்ற இருக்கிற அல்லு அர்ஜுன், பவன் கல்யாண் எல்லார் கூடவும் நான் நடிச்சிருக்கேன் அப்படின்னு சொன்னார். அதுக்கப்புறமா ரொம்ப முக்கியமாக இந்த போன மேடையில் பேசியிருப்பாங்கன்னு நினைக்கிறேன். அவர் வெண்ணிலா கபடி குழு சூரி சார் வந்து பண்ண கேரக்டரை தெலுங்குல அவர் தான் வந்து பண்ணியிருக்காரு. அதுக்கப்புறமா நானியில் பண்ணியிருக்காரு. நிறைய தமிழ் சினிமாவோட வந்து கனெக்ட் ஆகிருக்காரு அவர். எனக்கு அப்புறமா பேசுகிறதா இருந்தால் அவர்கிட்ட நான் ஒரு விஷயம் கேட்க நினச்சேன், எப்படி இவ்வளோ தமிழ் பேச கற்றுக்கிட்டீங்க, எங்கேருந்து கற்றுக்கிட்டீங்க அப்படின்னு பேச நினச்சேன். ரொம்ப ரொம்ப சிறப்பாக பேசுகிறீங்க. உங்களுக்கு இன்னொரு லாங்குவேஜ் தேவைப்படுற அளவுக்கு சென்னையில் ரொம்ப அழகாக தமிழ் பேசுகிறீங்க. ரொம்ப ரொம்ப சந்தோஷம், நன்றி. அதுக்கப்புறமா இந்த தயாரிப்பாளர் பிருத்வி சார்கிட்ட வந்து நான் கேட்டேன், சார் உங்களை பற்றி இந்த மேடையில் வந்து என்ன சொல்லணும் அப்படின்னு கேட்கும்போது அவர் சொன்னார், நான் 10 வருஷத்துக்கு முன்னாடி இருந்தே எனக்கு சினிமா மேலே ஒரு ஆசை இருந்துச்சு. அப்போ என்கிட்ட வந்து தன்ராஜ் வந்து இந்த கதை சொன்னார், கதை எனக்கு பிடிச்சிருந்தது. அப்புறமா அடிஷ்னலாக வந்து சமுத்திரக்கனி சார் நடிக்கிறாருன்னு சொன்னார். அவ்வளோதான், ஓகே படம் பண்ணலாம் அப்படின்னு சொல்லிட்டு பண்ணிட்டேன். இப்போ எனக்கு துபாயில் ஒரு ஃபேமிலி இருக்குது, துபாயில் ஒரு வீடு இருக்குது, சென்னையில் ஒரு ஃபேமிலி இருக்காங்க, சமுத்திரக்கனி அண்ணன் ஃபேமிலி, சென்னையில் ஒரு வீடு இருக்குது அப்படின்னு நீங்கள் மறக்காமல் சொல்லணும் அப்படின்னு அவர் வந்து என்கிட்ட சொல்லியிருந்தார். ஸோ பிரீத்தி சார் உங்களுக்கும் என்னுடைய நன்றி. அதுக்கப்புறமா இந்த படத்தோட ஹீரோயின் பின்வரிசையில் உட்காந்துருக்காங்களே மோக்ஷா, அன்பே நீ பனித்துளி நான் தானே புல்வெளி. ஏன்னா மோக்ஷாவுக்கும் எனக்கும் முன்னாடி ஒரு கனெக்ஷன் இருக்குது. மோக்ஷா நானும் இதுக்கு முன்னாடி ஒரு படத்தில் ஒர்க் பண்ணியிருக்கோம். ரைட் ரைட், தொடர்பு தான், அது தொடர்பு இல்லைக்கு வெளியே இருக்கிற விஷயம் இல்லை. அதான் தொடர்பு தான், கனெக்ஷன் தான் ஏதோ ஒரு வகையில். Okay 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 okay. அது என்னன்னா ஏவாள்னு ஒரு படம் பண்ணோம். அங்காடி தெரு மகேஷ் வந்து நடிச்சிருந்தாரு. அவருக்கு ஜோடியா வந்து மோக்ஷா வந்து நடித்தாங்க. அந்த படத்தோட வசனம் நான் எழுதினேன், பாடல்களும் நான் எழுதினேன், கோ டைரக்டராக ஒர்க் பண்ணேன். அப்போது கேரளாவில் குட்டிக்கானம் வந்து ஒரு பக்கம் பயங்கரமாக பனி பெஞ்சிட்டு இருக்கு, மிட் நைட் ஷூட் பண்ணிட்டு இருந்தோம். இன்னொரு பக்கம் மழை பெஞ்சிட்டு இருக்கு. அந்த டைமில் தான் வந்து மோக்ஷா வந்து முதல் முறையாக எனக்கு அறிமுகமானாங்க. அப்போ ரொம்ப ஒரு பார்க்குறதுக்கு வந்து ரொம்ப ஒரு அப்பாவி பொண்ணாக இருந்தாங்க. இப்போ நீங்கள் மோக்ஷா பற்றி உங்களுக்கு தெரியணும்னா இன்ஸ்டால தேடி பாருங்க. கேரளாவோட டார்லிங்காக இருக்காங்க அவங்க வந்து. அவ்வளவு ஃபேன்ஸு, அவ்வளோ வீடியோஸ் இருக்கும். நீங்கள் பார்த்தீங்கன்னா இப்போ இடையில கூட பார்த்தீங்கன்னா தெரியும், நிறைய வீடியோ எடுத்து வச்சுக்கலாம் அந்த மாதிரி தோணும். அந்த அளவுக்கு மோக்ஷா வந்து மோக்ஷா கூட ஒர்க் பண்ண ரொம்ப சந்தோஷம். பிஎஸ்சி சைக்காலஜி படித்தவங்க, நிறைய பேசியிருக்கோம். பிரபஞ்சம், யூனிவர்ஸு, கடவுள், நிறைய விஷயங்கள் பேசியிருக்கோம். கர்நாடிகா சாரி பரதநாட்டிய டான்சர், டீச்சர், அப்படி நிறைய டேலண்ட்ஸ் இருக்கக்கூடிய மோக்ஷா அண்ட் தன்ராஜ் சார், எல்லாருக்கும் welcome Tamil cinema சார்பாக. அண்டு இந்த மேடையில் சமுத்திரக்கனி அண்ணன் இருக்கிற மேடையில் நான் ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணிக்கணும் ரொம்ப நாளாக வெயிட் பண்ணேன். அண்ணன் ஒரு 3 நிமிஷம் 2 நிமிஷம் எடுத்துக்கிறேன். ஏன்னா அப்படின்னா சமுத்திரக்கனி அண்ணா வந்து இப்போ எல்லாருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரு ஆசை இருக்கும், யாரை மாதிரி ஆகணும், சூப்பர் ஸ்டார் மாதிரி ஆகணும், சூப்பர் ஆக்டர் மாதிரி ஆகணும், தளபதி மாதிரி ஆகணும், தலை மாதிரி ஆகணும். ஆனால் எனக்கு வந்து லிட்ரலாக சினிமாவுக்கு வந்த பிறகு நான் வந்து யாரை மாதிரி ஆகணும்னு அப்படின்னு எனக்கு ஒரு எண்ணம் இருந்துச்சுன்னா சமுத்திரக்கனி அண்ணன் மாதிரி ஆகணும் அப்படின்னு எனக்கு ஒரு எண்ணம் இருந்தது. டைரக்டராகவோ நடிகராகவோ எல்லா இடத்துலையும் அப்படி ஒரு எண்ணம் இருந்தது. இதுக்கு முன்னாடி எம்ஜிஆர் மகன் படத்தில் அண்ணன் இருந்தார், நான் பாட்டு எழுதின படத்தில். அப்புறம் சைரன் படத்துலையும் அண்ணன் இருந்தார். ஆனால் இந்த படத்தில் தான் எனக்கு அண்ணனுக்கு பாட்டு எழுதுறதுக்கான வாய்ப்பு கிடச்சிருக்கு. ரொம்ப ரொம்ப சந்தோஷம் அண்ணன். ரொம்ப அழகாக இருக்கும். வாழ்வின் வாசம் போகுதே வானம் துண்டாய் ஆகுதேன்னு அழகான பாடல் வரிகளோட இந்த வந்திருக்கும். இதுக்கு முன்னாடி வந்து தம்பிராமையா அண்ணன் இங்கே இருந்தாங்க. நாங்கள் 10 வருஷத்துக்கு முன்னாடி ஊன்னு ஒரு படம் பண்ணோம். அந்த படம் வந்து பண்ணும்போது ஆசிக்னு ஒரு டைரக்டர் தம்பி இருந்தான். அவன் என்கிட்ட சொல்லுவான், நாங்கள் அந்த படம் பண்ணும்போது நான் தான் அந்த படத்தோட கதை என்னோட கதை அண்டு அந்த படத்துக்கான பேர் நான் வச்சேன். அதுக்கப்புறம் தம்பிராமையா அண்ணன்ட்ட பேசி அந்த படத்துக்காக அவரை முதல்ல கதாநாயகனாக நடிச்சார். இப்படி அந்த படம் ஃபுல்லாகவே நான் நிறைய பாடல்கள் எழுதியிருப்பேன். ஈவன் அந்த படத்தில் தான், ஊ படத்தில் தான் திக்கித்தன தேவதை பாடலும் இருந்தது. அப்போ ஆசிக் வந்து என்கிட்ட சொல்லுவான், அந்த படத்தோட டைரக்டர், சார் நீங்கள் வந்து சமுத்திரக்கனி சார், நான் வந்து சசிகுமார் சார், அப்படி ஆகணும் சார் சினிமாவில் அப்படின்னு சொல்லுவான் வந்து. ஸோ அந்த இடம் இன்னும் இருக்குது எனக்கு, நான் அப்படி ஆக வேண்டிய தூரம் இருக்குது. நிறைய பேரை கைப்பிடிச்சு கூட்டு வந்து முன்னாடி விடுறீங்க ஊடக நண்பர்கள். அதே மாதிரி சமுத்திரக்கனி அண்ணன் இன்னும் 25 வருஷத்துக்கு முன்னாடி சினிமாவுக்காக வந்து ஒரு பாதி தூரம் வந்துட்டேன். ஆனால் மீதி தூரமும் ஓடி பயணத்தை முடிச்சாதான் முழுமை பெறும். ஸோ மேடையில் இருக்கும் எல்லா இயக்குநர்களும் அண்ட் சமுத்திரக்கனி உள்பட எல்லாரும் ஊடக நண்பர்களும் என்னுடைய பயணத்தை முடிக்கிறதுக்கு உங்களோட சப்போர்ட் கொடுங்க. இந்த படம் வந்து ரொம்ப பிரமாதமான ஒரு எமோஷ்னலான ஒரு சென்டிமெண்டான ஒரு படம். முழு கதையும் எனக்கு தெரியுறதுனால சொல்கிறேன். ஸோ கண்டிப்பாக வந்து எல்லாரும் சப்போர்ட் பண்ணி இந்த படத்தை வெற்றி பெற வைங்க. நன்றி.